தமிழகம் எச்சரிக்கையாக இருக்கிறதா அப்படிங்கிறதை தாண்டி இப்போ அடுத்தது அமெரிக்கா நாங்கள் கொஞ்சம் உஷாராயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் செய்யப்பட்டவர் யாருன்னா அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் ஆஷ்லே டெல்லிஸ் அப்படிங்கிறவர். இவர் சீனாவுக்கு உளவு பார்த்தாரு, குறிப்பாக இராணுவ விஷயங்களை எல்லாம் இவர் பகிர்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க எஃப்பிஐ. அங்கே அரெஸ்ட் பண்ண உடனே இங்கே இந்தியாவில் ஒரு சிலருக்கு பதற்றங்கள் வருகிறது. அந்த செய்தியை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, எஃப்பிஐ அரெஸ்ட் பண்ணியிருக்கும் போது, ஆஷ்லே டெல்லிஸை அரெஸ்ட் பண்ணியிருக்கும் போது இவர் யார் என்ற கேள்வி வரும். இவர் வந்து ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அது இது foreign strategist, geo political analyst என்னெல்லாமோ சொல்றாங்க.
Geo political strategist,
ஆனால் அப்படி இவரை போற்றியது யார் என்று பார்த்தால் இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஜிகாத்தி நக்சல் குரூப் தான் போற்றியது. வேற யார் இதை பண்ண? இப்ப இவருக்காக யாரு குரல் கொடுக்கிறார்கள் என்று பார்த்தால் அந்த பீமா கூர்கான் மகாராஷ்டிராவில் நடந்ததுல அதுல யாராவது சம்பந்தப்பட்டாங்களோ அவங்களாம் தான் குரல் கொடுக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்னா, this is a Naxal network. அவங்க யாரு கூட இருக்காங்க? சீனா கூட இருக்காங்க. அவர்கள் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசுவார்கள். ஆனா அமெரிக்கா ஏகாதிபத்தியத்திட்ட இருந்தா என்ஜிஓஸ் இருந்தா ஃபண்ட் வாங்கிப்பாங்க. இதெல்லாம் அந்த ஒரு மோசமான.
அமெரிக்கா ஒரு வித்தியாசமான கண்ட்ரி.
ஆமா, இப்போ அருந்ததி ராய் வந்து எங்கேருந்து பணம் வாங்குறாங்கன்னு தெரியாது, ஆனா சீனாவுக்கு உழைப்பாங்க அமெரிக்காவுக்கு எதிராக. அதைத்தான் ட்ரம்ப் வந்த உடனே சொன்னார், ஏன் என்ஜிஓட்டையே காசு வாங்கிட்டு எனக்கு எதிராக கம்யூனிஸ்டுக்கு வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னார். அப்புறம் ஏன் ஒரு மாறி போயிட்டாருங்கிறதான் பெரிய கதை, அதை நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த ஆள் யார் என்று பார்த்தால் சீனாவுக்கு தூது கொடுக்கிறார், செய்து கொடுக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரம் பேஜஸ் ஆஃப் டாக்குமெண்ட் அமெரிக்கன் டிஃபென்ஸினுடைய டாக்குமெண்ட்டை இவர் சீனாவுக்கு கொடுத்திருக்கிறார் என்று இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை கைது செய்யற உரிமை எஃபிஐக்கு இருக்கிறது, ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அமெரிக்கா தன்னுடைய சாவரன்டியை பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுக்கும் இங்க இருக்கிற லிபரலுக்கும் இங்க இருக்கிற ஊடகத்துக்கும் ஐயோ இவரை கைது செய்வதான பேச வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் இப்ப கேள்வி.
காங்கிரஸ் அரசாங்கம் தான் இவரை கொண்டாடி இருக்கு.
காங்கிரஸ் தான் இவர், காங்கிரஸுக்கு வேலையே இதெல்லாம் கொண்டாடுறது. ஏன் நம்மாலே சைனா கூட எம்ஓயு போட்டால் தானுங்க. இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி சைனா கூட என்ன எம்ஓயு போட்டிருக்குன்னு தெரியல. இதே போய் நான் Indian stock market crashing China நல்லா இருக்குன்னு பேசினால்தான் ராகுல் காந்தி. அப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் எல்லாம் ஒரு பிணைப்பு இருந்திருக்குங்கிறதானே காத்து காமிச்சிருக்கு. இப்போ யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கா? சஞ்சய் சன்யால். சஞ்சய் சன்யால் யாரு?
இன்னைக்கு மோடிக்கு எக்கனாமிக் அட்வைஸ் பண்றதுல முதல் இடத்துல இருக்கிறது சஞ்சய் சன்யால். அவர் சொல்றாரு இந்த ஆளு லெப்ட் லிபரல், இவரை அரெஸ்ட் பண்ணது ரைட்டுங்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடியினுடைய அகில தேசிய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய அமித் மால்வியா, அமித் மால்வியா சொல்றாரு இவரை அரெஸ்ட் பண்றது ரைட்டுங்கிறாரு.
அமித் மால்வியா
அப்போ எல்லாருமே லேட்டுங்கிறாங்க.
எல்லாருமே லேட்டுங்கிறாங்க அரசு.
அப்போ அரெஸ்ட் செய்யப்பட்ட நபர் யார்? இந்த எனக்கு சொல்றேன், இங்க மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இப்படி நபர்கள் இருந்தால் இப்ப இதே குரூப் யூஎஸ்லயும் இருக்கும்
இவர் ஆன்டி இந்தியா ப்ரொபகண்டாவே அங்க செய்தவர் தான்.
சார். மோடிக்கு எதிராகவே, இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக பரவாயில்ல, இந்தியாவுக்கு எதிராக ஆன்டி இந்தியா ப்ரொபகேட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆள் தான் அவர். அதனால இதை மாதிரி செய்ய ஆரம்பிச்சா நமக்கு சந்தோஷம்தான். அமெரிக்கா பண்ண மாதிரி இங்கிலாந்து பண்ணா இன்னும் நிறைய பேர் கிடைப்பாங்க. அங்கங்க கனடாவும் பண்ணா நல்லது.
கனடாவும் பண்ணணும்,
கனடாக்கு இப்பதான் அறிவு வந்திருக்கு.
அறிவு வந்து.
இந்த மாதிரி உலகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா அறிவு வந்தாதுன்னா இந்திய அரசாங்கம் இவரை இந்தியராக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். இது அரசாங்கத்துக்கு இனிமேல் நெருக்கடி கொடுப்பாங்க, ஐயோ நம்ம இந்தியன் சிட்டிசன் அவனை கைது பண்ணியிருக்கான். தயவு செய்து இந்திய அரசாங்கம் அவருடைய நிலைப்பாட்டு தெரியா இருக்கு. சஞ்சய் சன்யால் நல்லா சொல்லியிருக்கார், அமித் மால்வியாஸ் நல்லா சொல்லியிருக்கார். அதனால இதுல இந்திய அரசாங்கம் தலையிடாது என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவருக்கான பனிஷ்மெண்ட் அவருக்கு உண்டு. உலக நாடுகளெல்லாம் இந்த கம்யூனிஸ்டினுடைய புரோக்கர் எந்த நாட்டில் இருந்தாலும் அவனை முறிச்சு விடணும். அதுதான் உலக நன்மைக்கு நல்லதுன்னு நான். ShreeTV நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நிறைய வெடிபோடுங்க, வானம் பிளக்கிற பழைக்கு வெடி போட்டு கொண்டாடுங்க. அரசாங்கம் இருக்கு, கிராக்கருக்கு நேரம் நேரம் எல்லாம் சொல்லியிருக்கு. ஜாக்கிரதையா வெடி போடுங்க, நிறைய வெடி போடுங்க, தீபாவளியை வெடி வெடித்து கொண்டாடுங்கள். மீண்டும் ShreeTV நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ShreeTV சார்பில், நம்பி நாராயணன் சார்பில், ஒரே நாடு சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.